வணக்கங்க. நான் மருதா முஸ்லீம் உதவி பெறும் துவக்கப்பள்ளியில் பள்ளப்பட்டி மருதா முஸ்லீம் உதவி துவக்கப்பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து வேலை பார்த்துட்ருக்கேன். நான் இந்த இது வந்து என்னுடைய மூதாதையர் பரம்பரை பள்ளி. இந்த பள்ளியில் நான் சேர்ந்த பொழுது திரு மாணிக்கம் அவர்கள் தான் என்னோட பெரியப்பா. அவர் தான் கர பள்ளி தலைமை ஆசிரியரும் தாளாளருமா இருந்தார். அப்போ நான் வேலைக்கு சேர்ந்தேன். அப்போல்லாம் நான் ஸ்மூத்தாக ஆரம்பத்தில் பள்ளி நா நான் நாகரீகமாக ஒரு உறவுகள் அடிப்படையில் நடந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி அஞ்சில் திரு பாத்தி முருகேசன் தாளாளராக இந்த ப பள்ளியில் பொறுப்பேற்றார். தாளாளரும் தலைமை ஆசிரியருமா பொறுப்பேற்றார். ரெண்டாயிரத்தி அஞ்சில் குடும்பத்தில் நடந்த ஒரு சில காரணத்துக்காக என்னுடைய பள்ளி தாளாளரும் தலைமை ஆசிரியரும் நான் தான் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து எனக்கு பயங்கர மன உளைச்சல், குடும்ப ரீதியிலும் சரி, பள்ளியில் என் கூட யாரும் பேசக்கூடாது. இந்த இருபது ஆண்டு காலமாக பள்ளியில் நான் தனிமைப்படுத்தப்பட்டு தான் இருக்கிறேன். அதுக்கு ஆதாரம் நிறைய இருக்குது. நீங்கள் ஆண்டு விழா எந்த நிகழ்வுகளும் பாருங்கள், எல்லோரும் யூனிஃபார்மில் இருப்பாங்க, நான் மட்டும் யூனிஃபார்மில் இருக்க மாட்டேன். அதே மாதிரி பள்ளியில் ஆசிரியர் பள்ளியினுடைய மாணவர்களோட டைரியில் இப்பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள்ன்றதில் நான் அந்த ஃபோட்டோவில் நான் இருக்க மாட்டேன். இந்த மாதிரி நிறைய பள்ளிக்கூடத்தில் எந்த டீச்சர் என் கூட பேசினாலும் அவங்களுக்கு வந்து நான் தான் பள்ளியோட தாளாளர்னு சொல்லி அவங்களுக்கு டார்ச்சர் கொடுப்பாரு. ஒரு நிர்வாகின்ற ஒரு வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தஞ்சு வரைக்கும் எனக்கு நடக்கிற கொடுமைகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. நான் ரெண்டு முறை சூசைட் அட்டம்ப்ட்டும் போயிட்டேன். அப்புறம் தான் செவன்டீன் பி அடித்தாங்க. என்னை வந்து பள்ளியிலேருந்து பிளாக் மார்க் கொடுக்கறதுக்காக செவன்டீன் பி அடித்தாங்க. ஒரு பையனை அடித்ததாக பேரண்ட்டிட்ட கூப்பிட்டு கையெழுத்து வாங்கி. ஆனால் அந்த அம்மா வந்து நடந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு, அம்மா இதை இவங்க தான் பென்சில் எழுதி கொடுத்தாரு எனக்கு அப்படின்னு அந்த குழந்தைய என்னை வீட்டில் வந்து சொல்லி அந்த அம்மா எனக்கு எழுதி கொடுத்துருச்சு, இவர் தான் எழுதி கொடுத்தாருன்னு. நான் இந்த புகாரை வச்சுட்டு ஏஓ DO CO எல்லாம் போய் ரெண்டாயிரத்தி பதினாலில் எனக்கு அதிகாரிகள் அனைவரும் வந்து பள்ளிக்கே வந்து இதை இதை குறித்து நடத்தின ரெக்கார்டு கூட என்கிட்ட இருக்குது. ஆனால் அந்த அதிகாரி வந்துட்டு போன பின்னாடி ஒரு எஸ்சியை கூட்டிகிட்டு வந்து என்னை விரட்டுறதா அப்படின்னு சொல்லி உறவுகள் எல்லாம் சேர்த்து யாரும் நல்லது கெட்டதுக்கு இவங்களை கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி உறவுகளில் எந்த நல்லது கெட்டதுக்கும் எங்களை கூப்பிடக்கூடாதுன்னு எங்களை தனிமைப்படுத்தினாங்க. அதையும் தாண்டிக்கிட்டு நாங்கள் தனிமையாக இருந்தோம். இந்த மாதிரி நிறைய பாதிப்புகள். இப்போ சமீபத்தில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இந்த பள்ளிக்கூடத்தை திரு ஜெயக்கொடி என்பவருக்கு இந்த பள்ளிக்கூடத்தில் வேலை பார்க்குறாரு. அவங்க வீட்டுக்காரர் டெட்டு பாஸ் பண்ணலை. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இங்கே வேலை பார்க்குறாரு. அவருக்கு பொறுப்பு கச்சம் கொடுத்து அவர் பள்ளியினுடைய பொறுப்பு தலைமை ஆசிரியராகவும் அவர் மனைவிக்கு இந்த பள்ளிக்கூடத்தை விற்றதாகவும் போன மாதம் மீட்டிங் போட்டு சொன்னாங்க. இப்போ அவங்க வந்ததுலேருந்து தினமும் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே எனக்கு நாலஞ்சு விளக்க கடிதம். எனக்கு இதனால் ஹெல்த் ரீதியாக ரொம்ப பாதிக்குது. அதனால் நான் இந்த பத்தாண்டு காலம் நான் வந்து என்னோட இயலே வேணாம், எனக்கு பணம் வேணாம், எனக்கு லீவை கொடுங்கன்னு. ஏன்னா எனக்கு ரொம்ப மென்டலியோ ஃபிசிக்கலியோ நான் ரொம்ப அஃபெக்ட் ஆகி பேக் பெயின் வந்து படுத்த படுக்கையில இருந்து இருந்து நான் எந்திரிச்சு எந்திரிச்சு வர்றேன். இதை பெற்றோர்களை கூப்பிட்டு நம்ம அடிக்கடி லீவ் எடுக்குதுன்னு சொல்லி அதுக்கும் கடிதம் வாங்குறாங்க. நான் ஹெல்த்து பண்ணாலும் இன்னும் ஒரு ஐந்து ஆண்டு காலம் இது என்னுடைய பாரம்பரிய பள்ளி, இந்த இடத்துல நான் நல்லபடியாக வேலை பார்த்துட்டு போகணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆனால் அதுக்கு இவங்க விட மாட்டேங்கிறாங்க. இப்பயுமே புதன்கிழமை நான் இங்கே காலையில் சா அவசரமாக கிளம்பி வந்தாலும் சாப்பிடலேன்னு ஒரு பத்து மணிக்கு ரெண்டு தோசை சாப்பிட்டதுக்கு ஜெயக்கொடியும் அருள்முருகனும் அவ்வளோ விரட்டு விரட்டி நான் அழுதுதான் அன்றைக்கி மதியானம் நான் வெளியில் வந்தேன் ஸ்கூலில். அந்த ஸ்கூல் எதிர்த்தாப்புல வீட்டுக்காரவங்களாம் வந்து ஏமா அழுகிற என்னன்னு கேட்டாங்க. அதெல்லாம் சொல்லிட்டு திருப்பி உள்ளே போய் லீவ் லெட்டர் கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. நான் அப்படியே ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு எனக்கு பேக் பெயின் வந்து மெடிக்கல் லீவ் போட்டு இன்றைக்கி காலையில் தான் நான் இந்த ஸ்கூலுக்குள்ளே வந்தேன். மெடிக்கல் சர்டிஃபிகேட்டை நீட்டினேன். அருள்முருகன் இது மேடம் வருவாங்க, நீங்கள் வெளியே போங்கன்ட்டாங்க ஸ்கூலை விட்டு. எஸ்ஆரில் அட்டனன்ஸில் கையெழுத்து போட போனேன், அதுக்கும் நீங்கள் வந்து வெளியில் போங்க, மேம் வர வரையும் நீங்கள் வெளியில் தான் நிற்கணுன்ட்டாங்க. தயவு செய்து இதை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து மக்களும் ஆசிரிய பணி அறப்பணிம்பாங்க, அந்த அறப்பணியை என்னை மனசாட்சிப்படி பண்ண விட மாட்டேங்கிறாங்க. அதனால் நீங்கள் எல்லா என்னுடைய தீர்வு இது என்னுடைய பாரம்பரிய பள்ளி.
உங்களுக்கு என்ன தீர்வு வேணுங்கிறீங்க?
என்னுடைய பாட்டா சின்னவாதியார் இந்த ஊருக்குள்ளேயே அவ்வளவு ஃபேமஸ் ஆனவங்க. ஆனால் கல்வி காசாக்கப்பட்டது இவர் ரெண்டாயிரத்தி அஞ்சு கரஸ்பாண்டன்ட் ஆனதுலேருந்து தான். அதற்கு முன் வரைக்கும் எங்கள் ம எங்களுடைய மூதாதையர் இப்பள்ளியை ஒரு ஒழுக்கமான மாணவர்களை ஒழுக்கமான மனிதர்களை உருவாக்கிய பள்ளி
இப்ப குறிப்பிட்டு யார் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?
இது. இந்த பள்ளி எனக்கு டார்ச்சர் ஆரம்பித்தது திரு பாத்தி முருகேசன். இப்போ அதை தொடர்வது அருள்முருகனும் ஜெயக்கொடியும். எனக்கு இதிலிருந்து இப்போ அருள்முருகன் டெட்டு பாஸ் பண்ணலை, ஆனால் பொறுப்பு கச்சமாக கொடுத்துருக்காரு.
அவங்க என்ன பொறுப்பு இருக்காங்க இப்ப ரெண்டு பேரும்?
ஏன்னா பாத்தி முருகேசன் கடந்த மே மாதம் ஓய்வு பெற்றுவிட்டார், தலைமை ஆசிரியர் பணியிலேருந்து ஓய்வு பெற்றனால அவருக்கு பொறுப்பு கச்சமாகவும் அவரது மனைவியாருக்கு செயலராகவும் இந்த பள்ளியை விட்டதாகவும் இப்போ ரெண்டு பேரையும் உள்ளே விடுறாங்க. எனக்கு ஆமாம், இந்த இந்த மூணு பேருமே எனக்கு எனக்கு மூணு பேருமே இதனால் எனக்கு எந்த மன உளைச்சலும் கொடுக்கக்கூடாது.
இவங்க ரெண்டு பேரும் மேல தான் குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா?
சென்ற முறை ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வேலை பார்த்த கிளர்க்கை விட்டு ஜன்னலில் எட்டி பார்க்க சொன்னார். இந்த மாதிரி எனக்கு நான் ஒரு பெண்ணாக இருப்பதால் எனக்கு ரொம்ப மன உளைச்சல், இந்த பொம்பளை கேரக்டர் மோசங்கிறது இப்படி என்னை ரொம்ப மானபங்கப்படுத்தி பேசுகிறாங்க. எனக்கு தகுந்த நீதி வேணும் மாதிரி நான் பொதுமக்களாகிய அனைவரிடமும் நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் இன்னொரு ஐந்து ஆண்டு காலம் சிறந்த பணியாற்றுவதற்கு நீங்கள் எல்லாரும் எனக்கு உதவி செய்ய வேணும். எனக்கு எந்த ஆபத்து வந்தாலும் இவங்க மூணு பேர் தான் பொறுப்பு.